இன்றைக்கி Annalakshmi's Kitchenல ஒரு சைவ கறி குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் புளிக்குழம்பு சாம்பார் அப்படின்னு செய்கிறத விட ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு மட்டன் குழம்பு மாதிரி செஞ்சு பார்க்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம சோம்பு போட்டுக்கலாம், அதாவது பெருஞ்சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம பெரிய வெங்காயத்தை காஞ்ச காஞ்ச மிளகாவும் பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கூடயே ரெண்டு பச்சை மிளகா. வழக்கம் போல் நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுடலாம். உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா அளவாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வர நேரத்தில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி விழுதாக போடுறத விட தட்டி போட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். ஒரு பச்சை ஸ்மெல் போகிற போகட்டும். டிஷ்ஷுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். நீங்கள் உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் தான் நல்லா அந்த கறி டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. அதனால் இது கூட நீங்கள் வேறு பச்சை பட்டாணிலாம் போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி குருமா குழம்பாயிரும். நம்ம இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள், இந்த குழம்பு கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூளையே போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும், அதனால் வேறு ஒன்றும் கிடையாது. இது எல்லாத்தையும் பெரட்டி விட்டுக்கலாம். இது கூட நான் அரிசி கலந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை கொஞ்சம் கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளுடைய பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதை இதில் சேர்த்துடலாம்.
இது அளவாக அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நம்ம இந்த நேரத்தில் மல்லித்தழை போட்டு நம்ம சைவ மட்டன் குழம்பை முடிச்சுக்கலாம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.